சான்றோர்கள் கூடியிருக்கின்ற இந்த அவைக்கு முதற்கண் எனது வணக்கம். ஐயா, முதற்கண் எனது வணக்கம். இதற்கு சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. உள்ளே செல்கிற போது அந்த ஐயாவுடைய கருத்தை நான் பதிவு செய்கின்றேன். இனிது இனிது தமிழில் பிழை இல்லாமல் எழுதுவது இனிது. அதிலும் ரகர ரகர லகர லகர வேறுபாடு அறிந்து எழுதுவது அதனினும் இனிது. அப்படிப்பட்ட இனியதுதான் இந்த தமிழ் இனிது ஐயாவுடைய புத்தகம். இது புதுக்கோட்டைக்காரர்களுடைய ஒரு புதுமை. இலக்கியமும் இலக்கணமும் யாருக்காக? இலக்கியமும் இலக்கணமும் யாருக்காக? இது என்னமோ தமிழ்துறை ஆசிரியர்களுக்கு மட்டுமே உரியது. கல்லூரியில எல்லாம் பாத்தீங்கன்னா தமிழ்ல பேசுறது என்ன எங்களுடைய பொறுப்பு மட்டும்தான் நினைச்சுக்கிறாங்க. தூய தமிழில் பேசுவதும் பிழை இல்லாமல் எழுதுவதும் தமிழாசிரியர்களுடைய பொறுப்பு மட்டும்தான் என்று கல்லூரியிலும் பல இடங்களிலும் அவர்களுடைய எண்ணம் அப்படித்தான் இருக்கிறது. எல்லோரும் இந்த தாய்மொழியை தான் பின்பற்றுகிறோம் என்கிற அந்த எண்ணம் இல்லாமல் எங்கள் மீது அந்த சுமையை சுமத்துவதை போல் அவர்கள் பேசிக் கொண்டிருப்பது. இந்த தமிழ் இனிது இந்த புத்தகத்துக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு புத்தக கொண்டாட்டம் இந்த புத்தகத்தை பொறுத்தவரை. ஏன் என்று சொன்னால் கடந்த பதினாறாம் தேதி புதுக்கோட்டையிலே இந்த நூலை பற்றிய ஒரு அறிமுகம் நடந்திருக்கிறது, விழா நடந்திருக்கிறது. இப்போது பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்தில் இந்த நூல் குறித்த அறிமுகம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதே நூலை பற்றி பிற்பகலிலே கோவையிலே ஒரு விழா இருக்கிறது. அப்படியாக தமிழ் இனிது நூலுக்கு இன்றைக்கு ஒரு கொண்டாட்டம். இது ஒரு திருவிழா போல இந்த நூல் இன்று கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. செய்வன திருந்தச் செய், சொல்வன திருந்தச் சொல் என்பது போல இந்த நூல் முழுவதும் ஐயாவுடைய கருத்துக்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் வகுப்புல கேட்டேன், இந்த மாணவர்கள் முன்னாடி உட்கார்ந்துருக்கிறாங்க, தமிழ்ல எத்தனை ரா இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியான கருத்துக்களை சொன்னாங்க. இலக்கிய மாணவர்கள் அப்படிங்கிறதுனால ஐயா வல்லினரா இடையினரா என்று சொன்னாங்க. இப்படியே பலரும் சொன்னாங்க. நான் நகர்ந்து நின்று முதல் இருக்கை கிட்ட போய் நின்று அங்க மாணவன் என்னை மேலையும் கீழையும் பார்த்தான். ஐயா குண்டுரா ஒள்ளிரா அப்படின்னு. சரி, எந்த ராவா இருக்கிறது, பிழை இல்லாமல் எழுதுனா நமக்கு போதும். இன்னும் ஒரு மணி மேல போய் ஒரு மாணவன் என்னுடைய பெயரை அவனுடைய போன்ல பதிவு செஞ்சு வச்சிருந்தான், குண்டு சார் அப்படின்னு சொல்லி. நீ குண்டு சார்னு போடு, இல்ல ஒல்லி சார்னு போடு, என்னை தெரிஞ்சு வச்சிருக்கிறீல்ல, அது எனக்கு மகிழ்ச்சி. அதுபோல இந்த மொழியை தவறில்லாமல் தெரிந்து வைத்திருப்பது ஒரு நல்ல சிறப்பு. அப்படிப்பட்ட தகவல்களை ஐயா பதிவு செய்திருக்கிறார்.
பூபாலன் பேசுகின்ற பொழுது முதல் மதிப்பெண் எடுக்க வேண்டாம் மகளே என்று சொன்ன அந்த தொகுப்பை பற்றி குறிப்பிட்டு சொன்னார். ஐயாவுடைய கருத்து இது முழுக்க இந்த நூலில் இருக்கிற கருத்துக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல வந்து கண்டிப்பான கருத்துக்களே இல்லை. நீ இப்படிதான் பேசணும், இதுதான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாம ஒரு அறிவுரையாக, ஒரு ஆலோசனையாக இந்த கருத்துக்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். அதற்கு அவருடைய பக்குவம், அவர் பணியாற்றிய இந்த விதமும் கூட. சைக்கிள் இப்போ அறிவை பற்றி சொல்லும் போது படிப்புக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் நிறைய கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கார். அதாவது புத்தகத்தை படிப்பது, கல்லூரியில் படிப்பது, இவர்கள் தான் அறிவு பெற்றவர்கள், அறிவார்ந்தவர்கள் அப்படிங்கிற கருத்து இல்லாம இந்த கடைசி பெஞ்ச் பத்தி நல்ல ஒரு கருத்து சொல்லியிருக்கிறார். வழக்கமா மாணவர்களுக்கு இந்த கடைசி பெஞ்ச் உட்கார்ந்து சொல்லும் போது அவர்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், இந்த லாஸ்ட் பெஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு. ஐயாவுடைய பேச்சில் குறிப்பிடும் போது அந்த பெஞ்சில் இருக்கிறவங்க மாப்பிள்ளை பெஞ்ச் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காரு ஒரு பேச்சில், மாப்பிள்ளை பெஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன மாப்பிள்ளை பெஞ்சு? வருவாங்க, இருப்பாங்க, போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்ல அவர்கள் இருக்கிறாங்க. ஆனா அவர்கள் அறிவற்றவர்கள் அல்ல என்கிற கருத்தையும் அவர் பதிவு செய்து வைத்திருக்கிறார். இப்போ அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று அந்த பேச்சில் நீங்க போய் அதை கேட்கணும் இருந்தா நான் கொஞ்சம் கொஞ்சமா விட்டுட்டு போறேன். இந்த பேச்சை தொடர்ந்து கேளுங்க. ஒரு புத்தக திருவிழாவில் ஐயாவினுடைய உரை அரை மணி நேரத்துக்கு மேலான உரை, அதை நல்லா பேசியிருக்காங்க, அதை நீங்க கேளுங்க. அதுல ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க, அழகியை பற்றி சொல்லியிருக்காங்க. அன்னை தெரசாவும் ஐஸ்வர்யா ராய். அழகின்னு சொன்னா நம்மளுக்கு ரெண்டாவது பேர் தான் முதல்ல வரும், ஐஸ்வர்யா ராய் தான் அழகி என்று சொல்லி அவருக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறாரு. ஆனா எனக்கு ஒரு கருத்து அந்த இதை படிக்கிற போது, அன்னை தெரசா ஏன் அழகியாக இருக்கிறார், அவருடைய செயல் இன்றும் ஏன் அழகாகவே இருக்கிறது. இந்த நவ்ஜோத் சிங் சித்துன்னு சொல்லி ஒரு கிரிக்கெட் வீரர் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து கிரிக்கெட் விளையாடி தான் சம்பாதித்த அந்த வருமானத்தை கல்கத்தாவில் இருக்கிற அந்த தொழுநோய் மருத்துவமனைக்கு அன்னை தெரசாவுடைய அந்த அறக்கட்டளைக்கு நிதியுதவி செய்வதற்காக போறார். உள்ள போகும்போது அவ்வளவு ஒரு மிடுக்கு. ஏன்னா நம்ம கொடுத்து பண உதவி கொடுத்து அந்த இடத்துல பலர் உதவி பெற போகிறார்கள் என்கிற ஒரு மிடுக்கோட உள்ள போறாரு. உள்ள போய் அந்த அறைக்குள்ள போகின்ற பொழுது, அரங்கத்துக்குள் போகின்ற பொழுது அவரால் அந்த நாற்றத்தை சகித்துக் கொள்ள முடியும். இந்த புண்ணிலிருந்து வரக்கூடிய நாற்றம் அப்படிங்கிற சகித்துக்க முடியல. அதனால அதையும் கடந்து உள்ள போறாரு. அங்க போனா ஒரு அம்மா, வயசான அம்மா, அந்த காலு புண்ணு அதெல்லாம் தொடச்சிட்டு அவ்வளவு பக்குவமா அதை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்து அவரால் அங்க சகித்துக் கொள்ள முடியாம வெளியே ஓடி வந்து அலுவலகத்துல வந்து உட்காந்துட்டார். எதுவா அந்த அம்மா வந்து கேட்கறாங்க, வாங்கன்னு சொல்லி விசாரிச்சு கேட்கின்ற பொழுது அவர் அது அந்த சொல்ல சொல்ற அறிவு என்பது அன்பு என்பது என்கிற கருத்து சொல்லும் போது முதல்ல பணத்தை கொடுக்குறோம் அப்படிங்கிற மிடுக்கோட உள்ள வந்தவர் இன்னைக்கு தெரசாவுடைய இந்த செயலை பார்த்தோன்னே நம்ம பணம் ஒன்றும் பெரிதல்ல, பொருள் ஒன்றும் பெரிதல்ல, அன்பினுடைய மகத்துவம், அன்பினுடைய சிறப்பு என்பதை அந்த காட்சியிலிருந்து அவர் உணர்ந்து கொண்டதாக தன்னுடைய அனுபவ பதிவாக அந்த கிரிக்கெட் வீரர் பதிவு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட அன்னை தெரசா ஐஸ்வர்யா ராய் உலக அழகிகள் வருட வருடம் உலக அழகில் மாறிக்கொண்டே இருப்பார்கள். நான் அன்னை தெரசாவினுடைய அந்த அழகு குணம், அந்த அன்பு குணம் என்பது எந்த காலகட்டத்துக்கும் மாறாது என்கிற கருத்தையும் சரி. இவருடைய அனுபவங்களை வந்து பார்த்தோம்னா கல்லூரியினுடைய அனுபவம், ஒரு அனுபவத்தை பதிவு செய்யும் போது கல்லூரியில தேர்தல் நடக்குது. அந்த தேர்தல்ல மாணவர் தலைவராக ஒருவர் தேர்ந்தெடுக்கணும். தேர்ந்தெடுக்கிற நிலையில வந்து பாத்தீங்கன்னா எல்லா மாணவர்களும் ஐயாவையே முன்மொழிகிறாங்க, இவர் தான் தேர்தலை நிற்கணும். இப்ப கல்லூரியில தேர்தல் நடத்தணும். அப்போ ஒரு அறிவிப்பு ஒன்று வருது, தேர்தல் ரத்து செய்யப்படுகிறது என்று முதல்வர் அறிவிக்கிறார். அப்போ ஐயா உள்ளிட்ட அனைவருமே மௌனமாக என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கிறார்கள். அப்போ ஒரு மாணவர் கேட்கிறார், அப்படியானால் மாணவர் தலைவனை தேர்ந்தெடுப்பதற்கு என்ன வழி என்று கேட்கிற போது, கடந்த வருடத்தில் யார் முதல் மதிப்பெண் பெற்றிருந்தாரோ அவர்தான் இந்த மாணவர் தலைவனாக வர முடியும் என்கிற ஒரு அறிவிப்பு சொல்றார். அப்பவும் ஐயாவே தூக்கிட்டு கொண்டாடுறாங்க. முதல்வருக்கு புரியல, என்னடா முதல்ல கொண்டாடினாங்க, நம்ம வேண்டாம்னு சொன்னா திரும்பவும் இவரே தூக்கிட்டு கொண்டாடுறாங்க. பக்கத்துல இருக்கிற ஆசிரியர் கேட்கிறார், ஐயா போன வருடம் இவர் தான் முதல் மதிப்பெண் வாங்கியிருக்காரு, அதனால இவர் தான் மாணவர் தலைவருக்கு பொறுப்புடையவர். மாணவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மாணவர்கள், என்னுடைய மாணவர்கள் இருக்கிறாங்க, ஐயா நீங்களும் மன்னிச்சுக்கணும், எல்லாம் பெரியவங்க இருக்கிறீங்க, என்னுடைய பத்து மாணவர்கள் இருக்கிறதுனால மாணவர்கள் சொல்றது அனுபவம் அப்படிங்கிற போது அந்த கடமையை செய் பலனை எதிர்பாராதே என்கிற போது மாணவர்கள் அடிக்கடி சொல்வது, தம்பி டிகிரி வாங்க படிக்கிறதுக்கு வந்துட்டு உன்னுடைய பட்டப்படிப்பை முழுவதுமாக முடித்துக்கொள், நல்ல மதிப்பெண்கள் வாங்கி வச்சுக்கோ, வாய்ப்பு வரும்போது அது பயன்படும் என்று சொல்றது மாதிரி கடந்த ஆண்டிலே படித்து முதல் மதிப்பெண் பெற்றது இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அவருக்கு அந்த வாய்ப்பு அவர் தலைமை பண்புக்கு தலைமை பொறுப்புக்கு வர வேண்டியதற்கு ஒரு வாய்ப்பாக அமைந்தது என்பதை நம்ம ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள்வது. இப்ப நான் புத்தகத்துக்குள்ள போறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம் பதினைந்து நிமிடங்கள் என்று சொல்லி பொறுப்பாளர் சொல்லியிருக்கிறார். ஆனா எனக்கு இன்னும் பதினஞ்சு நிமிஷம் கிடைக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் நான் குறிப்புகள் வைத்திருக்கிறேன் ஐயா, பக்கங்களை குறிப்பு வைத்திருக்கிறேன். சீக்கிரமாக அந்த இடங்களை நான் முடித்து செல்கிறேன். இது வந்து வகுப்பு பேசுற மாதிரி தான் இருக்கும். பெரியவங்களுக்கு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஐயா வந்து பாத்தீங்கன்னா மொழி கையாளுகிறது, யாரெல்லாம் தெரிந்தே வந்து தவறு செய்து கொண்டிருக்கிறோம், எழுத்துக்களை வந்து பிழையாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்கிற அந்த கருத்தை வந்து நிறைய பதிவு செஞ்சுக்கிறாங்க. இந்த இடத்துல நான் குறைவா சொன்னா கூட இந்த ஒவ்வொரு கட்டுரையும் என்னுடைய மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் இருப்பதால் நாள்தோறும் இந்த கட்டுரையை மாணவர்கள் பயன்படும் வகையில் நான் பயன்படுத்துகிறேன் என்கிற கருத்தை முன்வைத்துவிட்டு, இப்ப நமக்கு எல்லாமே குடிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இனிப்பு அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். இப்ப பிஸ்கட் குடிக்கிறாங்க, கொஞ்சம் இனிப்பு கம்மியா தான் இருக்கு, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் இனிப்பா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த பாகற்காய் என்கிற அந்த சொல் அந்த கேட்ட உடனே நம்மளுக்கு நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னா கசப்பு. ஆனா பாகற்காயே இனிக்குது, பாகற்காயே மகிழ்ச்சி அடையுது அப்படின்னு சொன்னா அந்த அதை எப்படி சொல்வது அப்படின்னா பாகு அல்லாதது பாகல், பாகு அல்லாதது, பாகுன்னு இனிப்பு. இந்த காயினுடைய இயல்பு இனிப்பு இல்லை என்றுதான் சொல்ல முடியும், கசப்புன்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம கசப்புன்னு சொல்வதே மனதுக்கு ஒரு ஒரு வெறுப்பு வர்ற மாதிரி இருக்கும். அதனால பாகு அல்லாத காய் பாகற்காய், இது மாதிரி ஆரம்பிக்கிறது. அதே போல ஊழல் என்கிற வார்த்தை, நம்ம ஊழல் என்பது இன்றைக்கு வந்து ஊழல் என்பது ஒரு பெரிய விஷயமா இல்லை, அது வந்து சாதாரணமா நடக்கக்கூடியது. ஊழல் என்பது ஊழ் அல்லாதது, இது ஊழல் என்கிற கருத்தாகும். இப்போ ஊழ் அல்லாதது என்பது அந்த கருத்துல சொல்றாரு. அதே போல பிழை இல்லாம எழுதுறது, இந்த ரன்னகரம் தன்னகரம், இன்னும் சொல்ல போனா மூணு சுழினா ரெண்டு சுழினா இப்படிதான் நம்ம சொன்னாதான் எளிமை எல்லாருக்கும் புரியுது. அப்ப இந்த ரன்னகரம் தன்னகரம் அப்படிங்கிற பயன்படுத்துற விதிகள்ல மண்டபம் அப்படின்னு எழுதுகிற பொழுது எங்கெல்லாம் தகரம் வருதோ இதுக்குரிய தன்னகரமாக மூணு சுழி நகரம் என்று சொல்லக்கூடிய நகரம், இதெல்லாம் இந்த விதிகளோடு சொல்லி இருக்கிறார். அதுக்கப்புறம் இந்த அளப்பறை அப்படிங்கிற வார்த்தை இன்னைக்கு நம்ம நல்லா மாணவர்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. எந்த படத்துல தம்பி வந்துச்சு அந்த பாட்டு, அளப்பறை பாட்டு? அளப்பறை கிளப்பறம் பிஸ்கட் சாப்பிட்டுக்கிறாங்க, சரி பரவாயில்ல, ஜெயிலர் இல்லைங்களா, ஜெயிலர் வாழ்த்துக்கள். அதுல அந்த அளப்பறை அப்படிங்கிற சொல்லு ஏன் அழகா அதுக்கு ஒரு நல்ல சொல்லாராய்ச்சி பண்ணி அந்த கருத்துக்களை கொடுத்துக்கிறாங்க. நான் இதை படிக்கும் போது ஐயா சங்க இலக்கியத்துக்கு கொஞ்சம் தூரம் போயிட்டு வந்துட்டோம். இந்த அலர் அலர் தோற்றுதல் அப்படிங்கிறது, இந்த அலர் தோற்றுதல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தலைவனும் தலைவியும் விரும்பி கொண்டிருக்கிறார்கள் ஒரு ஊர்ல இருக்கிற மக்களுக்கு தெரியுது. அவங்க ரகசியமா பேசிக்கிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து அவருடைய காதலை பற்றி பேசுவது அலர் தூற்றுதல் அப்படிங்கிறது. இதுல இந்த அலர் அப்படிங்கிறது தூற்றுறது, பறை அப்படிங்கிறது அறிவிக்கிறது. தலைவன் தலைவி விரும்பி கொண்டிருக்கிற அந்த செய்தியை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவது அப்படிங்கிறது அலர் பறை அலர்பறை. அது பேச்சு வழக்கு என்ன ஆயிடுச்சுங்க, அளப்பறை ஆயிடுச்சு. ஆனா அதை என்ன பண்றோம் அப்படின்னா இந்த ரகரத்தவே மாத்திட்டோம். வல்லின ரகரத்தை இடையின ரகரமா போட்டு அளப்பறை, ஏண்டா அளப்பறை கிளப்புற என்கிற அந்த சொல்லாடல் வந்து பாத்தீங்கன்னா இப்படி மாறிவிட்டது என்கிறத கருத்தை சொல்லியிருக்காங்க. அதே போல இது சென்னை தமிழில் இருக்கிற சொல்ல அந்த சொல்ல பயன்படுத்துகிறாங்க. முள்ள மாறி அப்படிங்கிற ஒரு சொல்லு, முள்ள மாறி. இதுல முல்லை மாறி அப்படிங்கிற பொருளை நீங்க இந்த ரகர ரகர வேறுபாடோடு படிச்சா நீங்க கண்டிப்பா இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கணும். இலக்கியம் படிக்கிற மாணவர்களுக்கு கண்டிப்பாக ஒரு காப்பி நீங்க வாங்கிட்டு ஆகணும். நான் இங்கேயே அதை சாருக்கு சொல்லிடுறேன். என் வந்து இதுல பத்து புத்தகத்தை எடுத்து வச்சிருந்தேன். இன்னும் சில மாணவர்களுக்கு நான் வாங்கிட்டேன் புத்தகத்தை. இந்த முல்லை மாறி முல்லை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதுல ரொம்ப கவனமா அந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. முல்லை சான்ற கற்பின் மெல்லியல் என்று முல்லை நில தலைவனின் இயல்பை சொல்லும் போது அது என்ன, பெண்களுக்கு மட்டும்தான் கற்பு வேணுமா என்கிற அந்த கருத்தையும் பதிவு பண்ணிக்கிறாரு. முல்லை தலைவர் என்ன பண்ணா சொல்ல சொல்லும் தவற மாட்டான். கார்காலத்தில் திரும்பி வருவேன் என்று சொல்லி சென்ற தலைவன் கார்காலம் வரும்போது சரியாக வருவன், சொல்ல சொல் தவற மாட்டான் என்பது. இப்ப முல்லை என்பது சொல் மாறாமல் இருப்பது. எங்க சொல்ல மாறி பண்றோமோ, நம்ம சொன்னதிலிருந்து மாறி நடக்கிறோமோ, இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, முல்லை மாறி, அதாவது நான் சொன்ன சொல்லிலிருந்து தவறுனேன் என்கிற மாதிரி அந்த சொல் வந்து பயன்படுத்தப்படுகிறது என்கிற அந்த கருத்தையும் அவர் வந்து முன்வைத்திருக்கிறார். அதே போல பொன்னியின் செல்வன் இப்ப கூட தேசிய விருது எத்தனை விருது வாங்கியிருக்குங்க? விருதுகள் வாங்கியிருக்கு. அதுல ஒரு பாடல் பாடல் வந்து பாத்தீங்கன்னா அக நக முகநக பாடல். அதுல அந்த உச்சரிப்பு வந்து சொல்லுகின்ற பொழுது கா உச்சரிக்கிறது வந்து கா, ஆனா இங்க உச்சரிப்பு வந்து பாத்தீங்கன்னா கா அக நக முக என்று இந்த செய்தி உச்சரிக்கிறதுல உச்சரிப்புல பிழை இருக்கிறது என்கிற அந்த கருத்தை வந்து பாடகர் பாடியிருக்கிறார் என்கிற செய்தி. அதுலயே ஒரு வட்டம் போட்டு ஒரு சின்ன படத்தையும் கொடுத்திருக்கிறாரு. அதுல வந்தியத்தேவன் வந்து குந்தவை கிட்ட பேசுற மாதிரி, தேவி உச்சரிப்பு எப்படி இருந்தா என்ன, பாட்டு நல்லா இருக்குல்ல, இன்னைக்கு நம்ம ரசிக்கிறது எப்படி இருக்கிறோம்னா உச்சரிப்பு எப்படியோ இருந்துட்டு போகுது, பாட்டு நல்லா இருக்குல்ல, ரசிச்சுட்டு போக வேண்டியது தானே, அதுக்கு பிழை என்னையா கண்டுபிடிச்சிருக்கிற அப்படிங்கிற மாதிரி அந்த குறிப்பையும் ஐயாவே அங்க வந்து குறிப்புல சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப பாடல் பாடுகிற சினிமா பாடல் நம்ம பார்க்கணும். இன்னொன்னு, இந்த காவிரி காவேரி, இது நம்மளுக்கு பிரச்சனை இருக்கு. காவிரின்னு எழுதுறோம், காவேரின்னு எழுதுறோம். சிலப்பதிகாரத்தில் இருக்கிற செய்தியும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். காவிரி நாடன் என்று வருகிறது, அதே அடுத்த வரியில காவேரி நடந்தாய் வாழி காவேரி என்று சொல்றோம். இப்ப நம்மளுக்குள்ள உங்களுக்கு ஒரு எண்ணம் வரலாம், காவிரியா இருந்தா என்ன, காவேரியா இருந்தா தண்ணி வந்தா பத்தாதா? அதுதான் பிரச்சனை. தண்ணி வரதான் பத்தாத, காவிரியா காவேரியா? ஆனா சிலப்பதிகாரத்துல பயன்படுத்துகிற காவிரி காவேரி இரண்டு சொல்லுமே ஏற்புடையது என்கிற கருத்தையும் அவர் வந்து ஆய்வு நோக்கில் அதை பதிவு செய்து வைத்திருக்கிறார். முத்தமிழ் காப்பியமாக இருக்கிறது. இயல் இயலாக வருகின்ற பொழுது காவிரி, இசையோடு வருகின்ற பொழுது காவேரி என்கிற ஒரு கருத்தை இன்னொரு ஒரு ஆய்வாளர் பதிவு செய்திருக்கிறார். இதுல மங்களம், இப்ப நம்ம வந்து பத்திரிகையில வந்து திருமண பத்திரிகையில அச்சிடும் பொழுது மங்களகரமான ஆண்டு அப்படின்னு சொல்லி போடுறோம். அதுல வந்து பொதுநகரம் போடுறோம், பள்ளிக்கூடத்துக்கு போடுறோம், பொதுநகரம் போடுறோம். இந்த நுண்ணிலகரம் வரணும், அதுதான் பொருத்தமுடையதா இருக்கும். பொதுநகரம் போட்டு என்ன ஆச்சுன்னா மங்களம் பாடியாச்சு, முடிஞ்சது. இதோட முடிஞ்சது. ஒருவேளை இந்த அர்த்தத்துலதான் பத்திரிகையில போட்டாங்களா என்னன்னு தெரியல. மங்களகரமான இதோடு முடிந்தது என்கிறது மங்களம் என்கிற அந்த நகரத்தை பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. அதே போல முன்னாள் முதல்வர், மேனாள் இந்த சொல்லலாம் அவர் வந்து நிறைய பதிவு பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அடுத்தது இந்த ரா லா சிறப்பழகம் எழுத்துக்கள். ஆஹ் டைப் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் தெரியும், எழுத்துக்களை வந்து அச்சுக்கிறவங்களுக்கு தெரியும். நகர எழுத்து வந்து நம்ம பெரும்பாலும் வந்து துணைக்கால் போட்டே பயன்படுத்திட்டோம். புள்ளி வைக்கிற எழுத்து வந்து மெய்யெழுத்து வந்து துணைக்கால் போட்டு மேல புள்ளி வச்சிடறோம் அப்படிங்கிறது. இந்த முறையை வந்து தவறு. துணைக்கால் போட்டு புள்ளி வைக்கிற எழுத்து வந்து தவறு. ஆனா கணினி ஒரு வகைக்கு அதை காப்பாத்தி கொடுத்துட்டு இருக்கு. இந்த யூனிகோடு லெட்டர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா துணைக்கால் போட்டு புள்ளி வச்சா அதை ஒத்துக்காது. கணினிக்கு வந்து சொல்லி கொடுத்ததே நம்ம தான், இப்படித்தான் டைப் பண்ணி இப்படி பொருள் வரணும்னு சொல்லிட்டு. இப்ப ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி செயற்கை நுண்ணறிவெல்லாம் நம்ம சொல்றோம். கணினிக்கு கற்றுக் கொடுத்ததே நாம தான். இப்ப திருப்பி கணினி நம்மளை கற்றுக் கொடுக்குது. நேற்று ஒரு படம் பார்த்தேன், ஒரு பாம்புக்கு வந்து அப்படியே படம் காமிச்சிருக்கிற மாதிரி இந்த ஏஐ பாம்பு வந்து ஏஐ, இந்த மனிதன் அப்படியே பால் ஊத்திட்டு இருக்கிற மாதிரி ஒரு காட்சி. அடுத்த படத்துல அந்த பாம்பு அப்படியே மனுஷனை விழுங்கிடுச்சு. அது மாதிரி இன்னைக்கு என்னன்னா நம்ம எழுத்துக்களை வந்து பயன்படுத்துறதுல கணினி ஒரு வரைக்கு இந்த எழுத்துக்களை காத்து கொண்டிருக்கிறது, ரகர ரகர எழுத்துக்களை அப்படிங்கிற நம்ம அந்த மாதிரி தான் பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல நிறைய சொற்கள் வந்து நம்ம தமிழ் ஆங்கிலம் தெரியாம பெருமொழி சொற்கள் தெரியாம பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். ஹாஸ்பிட்டல் அப்படிங்கிறது நேரடியா மொழியாக்கம் பண்ணி நம்ம ஆஸ்பத்திரின்னு வச்சோம். ஊர்ல ஆஸ்பத்திரின்னு சொன்னாதான் பலருக்கும் தெரியும். வயசானவங்க கூட ஐயா ஒரு வார்த்தை பயன்படுத்திக்கிறாங்க, சிற்றூர் கிழவி கூட ஆஸ்பத்திரி என்றுதான் சொல்லுவேன். ஆஸ்பத்திரி, ஹாஸ்பிட்டல் என்பது ஆஸ்பத்திரி. அதுல மருத்துவமனை என்று சொல்வதற்கு நம்மளுக்கு வாய்க்கு வர்றது, ஊருக்குள்ள போனா எந்த இடத்துல போனாலும் ஆஸ்பத்திரி அப்படிங்கிற வார்த்தை. இன்னொன்னு, காமராஜருடைய இயற்பெயர் பலருக்கும் தெரியும், காமாட்சி. காமாட்சி அவர் பேர் எப்படி காமராசர் அப்படின்னு மாறிச்சுன்னு சொல்லும்போது அம்மா கூப்பிடுவாங்களா ராசா என்று கூப்பிடுவது. அப்படி ராசான்னு கூப்பிடு இந்த காமாட்சி என்பதுல காமராசர் என்கிற ஒரு அழகிய தமிழ் சொல் நமக்கு கிடைத்திருக்கிறது என்கிற அந்த பதிவும் அவர் பதிவு செய்து வைத்திருக்கிறார். இந்த ஆஸ்பத்திரி சொல்லும் போது மனுஷன் போற ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரி, கால்நடைகள் போறது மாட்டாஸ்பத்திரி. இந்த வகையில நம்முடைய சொல்லாடல் நம்ம பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இதையும் நம்ம வந்து கவனத்தில் எடுத்து பார்க்கணும். அடுத்தது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தா ஆயுத எழுத்தா? இப்ப நம்ம பெரும்பாலும் அருவாள் எழுத்து தான் போட்டோம், ஆயுத எழுத்து. அப்போ மெய்யெழுத்து ஆயுத எழுத்து என்பதை நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறது. ஆயுதம் அது ஆயுத பூஜைக்குரியது, இது ஆயுதம் என்கிற எழுத்துக்குரியதாகும். அதே போல தப்பு தவறு தெரிந்தே செய்தா தப்பு, தெரியாமல் செய்தால் தவறு. நம்ம தெரிஞ்ச தப்பு பண்ணக்கூடாது. அதனால முறையா வந்து தவறு தப்பு என்கிற சொற்களை வந்து நாம் கையாள வேண்டும் என்கிற கருத்து. அதே போல சுவர், நம்ம அந்த விளம்பரம் எழுதுறது வந்து பாத்தீங்கன்னா சுவரில் சுவற்றில், இந்த சுவரில் எழுதுறது சரி, சுவரில் எழுதாதே, சுவரில் விளம்பரம் செய்யாதே சரி. ஐயாவுடைய அந்த படைப்பாளருக்கே உரிய அந்த துணி சுவர்னு எழுதுற போது அது இடையில ரகரம் வருது. அதனால என்ன நினைச்சுக்கிறாங்களா, இடையிலே செவுரு விழுந்துருச்சுன்னு என்ன பண்றது, அதனால நம்ம வந்து வள்ளி நகரம் போட்டு நல்லா வலுவான செவுரை கட்டுவோம். சுவற்றில் அப்படின்னு எழுதுறது அப்படிங்கிறது தவறு. பயப்பட வேண்டாம், செவுரு விழுகாது, நீங்க சுவரில்னு எழுதுங்க, முறையா சரியாகவே எழுதுங்கள் என்று சொல்லி கருத்தை சொல்லியிருக்கிறார். அதே போல இந்த பாறை பாறை கடப்பாறை அப்படிங்கிறதுல ரகரம் வந்து இடைநரகரம் தான் வரும். கடப்பாறை நம்ம கடப்பாறைன்னு அந்த ரக பள்ளி நரகரம் வந்து என்ன நமக்கு தெரியாம ஒரு கடப்பாறை. அதுக்கு அழகா அந்த நடை எழுத்து நடை நீங்க வாசிங்கன்னா ரொம்ப அருமையா இருக்கு. இதுல ஔவையாருடைய ஒரு பாட்டை சொல்லி முடிச்சுறாங்க. பாறைக்கு நெக்கு விடா பாறை பசுமரத்தின் வேருக்கு நெக்கு விடும். அதுல இந்த தொல்லியல் ஆய்வாளர்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல கடப்பாறை வேலையே கிடையாது. சின்ன சின்ன சிறு சிறு ஆயுதங்கள் வச்சுதான் அந்த இடத்த பக்குவமா தோண்டி எடுப்பாங்க. அப்ப அந்த ஆய்வு வரும்போது பாறை ஓவியங்கள் அப்படிங்கிற வரும்போது பாறை ஓவியங்கள் ஆய்வு செய்கின்ற இடத்தில் கடப்பாறைக்கு வேலை இல்லை, வல்லின ரகரம் இருக்க வேண்டிய இடத்தில் இடையின ரகரத்திற்கு வேலை இல்லை என்கிற கருத்தை அவர் வந்து பதிவு பதிவு செய்திருக்கிறார். அதே போல பழமுதிர் சோலை, பழமுதிர் சோலை இச்சு வரக்கூடாது, இச்சு மிக உற்று மிகாமல் வருவது பழமுதிர் சோலை என்கிறது. அதே போல அன்னார், நம்ம நிறைய விளம்பரங்கள் எல்லாம் போடுறோம், அன்னாருடைய நிகழ்வு எல்லாம் போடுறோம். அதுல அவர் மேல கோபம் இருந்தா யார் மேலைங்க, அவர் மேல கோபம் இருந்தா, கோபம் இல்லைன்னா ரன்னகரம் போட்டு, அதாவது ரெண்டு சொல்லி போட்டு அன்னார் எழுதணும். அந்த இயல்பை உடையவர். ஏன்னா பேரெல்லாம் போடுற பிள்ளைங்க, பிறந்த ஆண்டு மறைந்த ஆண்டு பேரெல்லாம் போட்டு அன்னாரது இறுதிச் சடங்கு நடைபெறும் போடுறோம். அந்த தன்னகர மூணு சொல்லி நான் போட்ட என்னன்னா அவர் மேல இருக்கிற வன்மத்தை நீ இப்படி கூட தீர்த்துக்கலாம். இப்படி தப்பா போட்டு அவர் மேல இருக்கிற வன்மத்தை, அவர் மேல இருக்கிற பகை இப்படியும் கூட நீங்கள் தீர்த்துக் கொள்ளலாம் என்கிற மாதிரி கதை கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இந்த இன்னொரு செய்தி சிலப்பதிகாரத்தில் வரக்கூடியது. மாசரு கொண்டே வளப்பொறி முத்தே காசே திரையே கரும்பே தேனே. இந்த இடத்துல சிலப்பதிகார செய்தி சொல்லுகின்ற பொழுது கோவலன் கண்ணகியை வர்ணித்த செய்தியில ஏன் இந்த நாளம் சொல்லி முடிச்சான் அப்படிங்கிறது அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கிறாரு. குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல், இந்த நான்கு நிலத்துக்குரிய அந்த கருப்பொருளை வச்சு வர்ணிச்சு சொன்னா, ஏன் பாலை நிலத்துக்குரிய சொல்லல அப்படின்னா, மனைவியை நேசிக்கிற பொழுது பிரிவு என்கிற வார்த்தை கூட அந்த இடத்துல வரக்கூடாது என்பதற்காக இந்த மாதிரி சிலப்பதிகாரத்துல பதிவு செய்திருக்கிறார். இப்படிப்பட்டவன் தான் கண்ணகி பிரி வச்சு அழுகு வச்சுட்டு போனா என்கிற அந்த கருத்தையும் அவர் வந்து பதிவு செய்திருக்கிறார். இன்னொரு செய்தி, மாசரு பொன்னே கா பழம்புரி முத்தே காசு கரும்பே தேனே என்று வர்ணித்தது அவருடைய அந்தரங்கமான அறையில இருந்தது. ஆசிரியர்களாக நாங்கள் அந்த அளவு நிறுத்திட்டு விளக்கம் சொல்லி வெளியே வந்துருவோம். நான் படைப்பாளர் சொல்றார், நான் எட்டி பார்க்க உரிமை உண்டு, அதாவது கருத்து சொல்வதற்காக, இந்த கற்பனையை சொல்வதற்காக படைப்பாளருக்கு அந்த இடத்துல உரிமை உண்டு என்கிற அந்த கருத்தையும் அங்கே அவர் பதிவு செய்து விட்டு செல்கிறார். அதே போல கடிகாரம், இந்த சொல் வந்து பேச்சு வழக்கம் சொல்லும் போது கெடிகாரம், கடிகாரத்தை கெடிகாரம், அதாவது கடிகை என்பது கடிகாரம், இந்த கடிகாரம் வந்து கெடிகாரமா மாறிச்சு அப்படின்னு. அதுல கடிகாரத்திற்கும் நேரம் சரியில்லையோ முடிக்கிறார். கடிகாரத்திற்கு நேரம் சரியில்லை, அதனாலதான் என்ன நம்ம பேச்சு வழக்கு கொண்டு வந்துட்டோம் கெடிகாரம், அதுக்கும் காலம் தெரியவில்லைன்னு சொல்லி காலம், அதாவது கடிகாரத்துக்கு நேரம் தெரியவில்லை, எல்லாம் கரகம்தான். என்ன கரகம் என்பதை நம்ம வந்து கரகம் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கருத்தை முன்வைத்து இந்த விளக்கத்தை ரொம்ப ஒரு இயல்பான நடை, இந்த எல்லல் நடையோடு அருமையான இலக்கண பதிவுகளை செய்திருக்கிறார். அதே போல நம்ம வந்து கடிதம் எழுதுகின்ற பொழுது இந்த உயர் திரு, மதிப்பு மிகு, மாண்பு மிகு அதை நல்லா பயன்படுத்துறோம். உயர் திரு, திருன்னு போடும்போது திருவுக்கு அடுத்து அவருடைய பெயர் வரும். திரு. முதல்வருக்கு கடிதம் எழுதுறாங்க மாணவர்களுக்கு சொல்லும் போது பார்த்தீங்கன்னா உயர் திரு முதல்வர் எழுதுவோம். இந்த உயர் திரு முதல்வர், முதல்வர் உயர் திரு பதவி, முதல்வர் என்பது பதவி, அவருடைய பெயர் எழுதி உயர் திரு என்கிறத நம்ம எழுதணும் என்பது, உயர் திரு வட்டாட்சியர் என்பதெல்லாம் அது பிழையாக இருக்கிறது என்று சொல்லி இப்ப நான் வந்து ஆரம்பிக்கிற பொழுது சொன்ன முதற்கண் எனது வணக்கம் என்று சொல்லி அதை ஐயா ஒரு தனியா ஒரு பகுதியாக கொடுத்திருக்கிறாங்க. சிலர் சொல்லும் பொழுது எனது முதற்கண் வணக்கம் தான், எனது முதற்கண் வணக்கம், எனது முதற்கண் வணக்கம், அப்புறம் எனது இரண்டாவது கண் வணக்கம் எல்லாம் இல்லை. அதனால முதற்கண் வணக்கம் என்று சொல்வது தவறு, முதற்கண் எனது வணக்கம் என்று சொல்லுங்கள் என்கிற கருத்தை வந்து முதற்கண் சொல்றது ஒரு பாவம், பெண் பாவம் மட்டும்தான் இருக்கா, கண் பாவம் இல்லையா என்கிற கருத்தை அவர் வந்து கேட்டு முடித்திருக்கிறார்ல. அதே போல விடுமுறை, இந்த விடுமுறை வரும்போது என்னுடைய மாணவர்களுக்கு நல்ல அனுபவம் இருக்கும். உங்க விடுப்பு விண்ணப்பம் கொண்டு வருவாங்க. பலரும் வந்து மூன்று முறை போயிட்டு திரும்பி வருவாங்க. விடுப்பு விண்ணப்பம் நீங்க கையெழுத்து வாங்குங்களா? ஏன் அப்படின்னா இச்சு, இக்கு, இப்பு இந்த ஒற்று எழுத்துக்களை விட்டு வந்திருப்பாங்க. இல்லைன்னு ஏதாவது ஒரு பிழை இருக்கும். முதல் தடவை வரும்போது நானே திருத்தி அவங்க கொடுத்துருவேன், தம்பி அடுத்த முறை தவறு எழுதி வந்தீங்கன்னா நான் இப்போ கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லி. இப்போது பலரும் சரியாக எழுதி வருகிறார்கள். அந்த அளவுக்கு நான் சில பிழைகளை அங்கே திருத்திருக்கிறேன். இதுல விடுப்பு விண்ணப்பம் சரியா, விடுமுறை விண்ணப்பம் சரியா, இது ஒரு கேள்வி கேள்வி படிச்சிருக்காரு. விடுப்பு விண்ணப்பம் என்பது பொருத்தமானது. விடுமுறை விண்ணப்பம் என்ன தெரியுங்களா? நீங்க சொந்த வேலையா போறதுக்கு ஊருக்கே விடுமுறை கேட்கறது. விடுமுறை விண்ணப்பம் எழுதிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய சொந்த வேலைக்காக நீங்க ஒருத்தர் போறத அந்த வகுப்புக்கோ அந்த ஊருக்கோ இந்த மாதிரி வந்து விடுமுறை கேட்பது என்பது தவறான செய்தியா இருக்கு. இது போன்ற பல கருத்துக்களையும் வந்து ஐயா முன்வைத்திருக்கிறார். அவருடைய காதல் கடிதம் என்கிறது அவருடைய கல்லூரி, ஐயா ஒரே ஒரு நிமிடத்துல முடிச்சோம். கல்லூரி பருவத்துல காதல் கடிதம் என்பது எழுதி வச்சிருக்கார். இப்ப இருக்கிற மாணவர்களுக்கு காதலிக்கவும் தெரியல, கடிதம் எழுதவும் தெரியல. ஆத்திர ஆத்திரமா காதலிக்கிறாங்க, அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. பிரச்சனை என்ன அப்படின்னு வாழ்க்கை என்னன்னு புரியுறது இல்லை. இப்படித்தான் நீங்க சூழல் போகும். அவருடைய காதல் கவிதை, அன்பே என் ஆசை அத்தானே, வாங்கையான முன்பே ஒரு கடிதம் முந்தா நாள் போட்டேனே, இங்கே உமக்காக ஏங்கி நான் கிடக்கிறப்ப அங்கே என்னையா அம்புட்டு வேலைன்னு நீ போட்ட காகிதமும் நேத்தே கிடைச்சுதம்மா, பூ போட்ட கைக்குட்டையை பொத்தி பொத்தி வச்சிருக்கேன், மனைவி பயன்படுத்தும் காட்சி வச்சுக்க, உள் மனசில் வேர்க்கிறப்ப உன் கையால் அதை எடுத்து சில்லுன்னு துடைக்கிறதா சிலுத்துக்கிற. இந்த கட்சி துடைக்கும் போது அப்படியே சிலுத்துக்கிறாரு, உடனே அழுத்துக்கிறாரு. பக்கத்துல ஆள் இல்ல, கட்சி மட்டும்தான் இருக்கு. அந்த பெரும் கூட்டத்திலும் யாருக்கும் தெரியாம சந்திச்சு கண் சொன்ன சங்கதியை மறப்பேனா, மணிக்கணக்கா பேசி நின்னு மனசால நாம ஒன்னா இணைஞ்சிருந்தோம், ஆனாலும் இடையில் வந்த பிரிவால விட்ட பெருமூச்சு வெப்பத்துல நெஞ்சு முடி பட்டி கருகி போய் பல நாளா கிடந்தேனே. காதல் மனுஷருக்கு கட்டாயம்தான், எனினும் காதல் தான் வாழ்க்கையா? கன நேரம் நினைச்சு பாரு. காதல் எனும் வார்த்தை இப்போ கன்றாவி ஆகி போச்சு. காதல் எனும் வார்த்தை இன்று கன்றாவி ஆகி போச்சு, ஊதா நிறமாகி ஊர் சிரிக்கும் சொல்லாச்சு. எழுதிட்டே போறாரு. நேரமின்மையின் காரணமாக முடிக்கிறார். இந்த நூலுக்கு முன்னுரை எழுதியிருக்கிற சிப்பி ஐயா வாழும் தமிழின் வளம் பெருக்கும் தமிழ் இனிது என்கிற தலைப்பு கொடுத்துருக்கார். சுபவீ ஐயா கொடுத்துருக்கிறாங்க, தமிழ் இனிது எல்லோருக்கும் இனிது என்று தலைப்பு கொடுத்திருக்கிறார். ஐயாவினுடைய எண்ணுரையில் அவர் கொடுக்கிற பொழுது கடலிலிருந்து ஒரு கரண்டி எடுத்து என்று அவர் தலைப்பு கொடுத்திருக்கிறார். ஐயாவிடம் விண்ணப்பம், ஐயா இன்னும் ரெண்டு கரண்டி எங்களுக்காக எடுத்து கொடுத்துங்க, இலக்கணத்தை பற்றி நாங்கள் அறிந்து கொள்வோம், மாணவர்களுக்கும் கொண்டு சேர்ப்போம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.